Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. இன்னைக்கு January 17 zodiac sign படி உங்களுக்கு என்னென்ன மெசேஜ், ஈச் சைனுக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் என்ன மெசேஜ் அப்படின்னு பார்க்கலாமா? So I want to use this card, right, as oracle, and let's see. I feel ஒருத்தருக்கு ஒரு கார்டு மட்டும் எடுத்து பார்க்கலாம் எப்படி நமக்கு கிடைக்குது அப்படின்னு. Okay, so let's see. First Aries, one second. No, excuse me. Okay, let's see. Aries மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு என்ன உங்களுடைய டார்கெட் ஓரியன்டாக நீங்கள் ஒர்க் பண்ணுங்க. ஸோ நீங்களே அப்படிப்பட்ட ஒரு பர்சனாக தெரியுறீங்க, கோல் ஓரியன்ட் பர்சனாக இன்னைக்கு இருக்க போகிறீங்க. ஓகேவா? உங்களுடைய டார்கெட் என்னவோ அது ரிலேட்டடாக உங்களுடைய உழைப்பை வந்து போடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ரிஷபம். ரிஷபம் உங்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது? Carriage, a journey either physical or mental. சில விஷயங்களை வந்து ஒன்று நீங்கள் ஃபிசிக்கலாக ஏதாவது ட்ராவல் பண்ணி போகலாம், அதர்வைஸ் மென்டலி நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டே இருக்கலாம், என்ன அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்குது. என்றைக்கோ ஒரு ட்ராவல் இன்னைக்கு பார்க்க முடியுது. அண்ட் ஏதாவது ஒரு clarity. Keep your life in balance. Okay, உங்களுடைய வாழ்க்கையை எப்படி பேலன்ஸ்டாக கொண்டு போகணும் அப்படின்றத பற்றின ஒரு முடிவுக்கு நீங்கள் வரலாம். ஜஸ்டிஸ் கிடைக்கிறத பற்றி யோசிக்கலாம். அது ரிலேட்டடான விஷயங்களுக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். ஓஹோ, சில பேருக்கு கோர்ட்டு கேஸ் ஏதாவது நடந்துட்டு இருந்தது அப்படின்னா அது ரிலேட்டடாக ஒரு ட்ராவல் இருக்கலாம். ஸோ உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு பேலன்ஸை நீங்கள் கொண்டு வரதுக்கான முயற்சியில் ஈடுபடுறீங்க. ஸோ எல்லா அதர்வைஸ் உங்களோட எண்ணங்களை வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரியானதை மட்டும் நீங்கள் செய்யணும் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் கூட நீங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு மிதுனம். மிதுனம் kangaroo, unsettled times need to plan ahead. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து இப்போ வந்து செட்டில் ஆகலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க.
அப்படின்னா இன்னும் நீங்கள் பிளான் பண்ணணும். அது நோக்கியான பிளானை வந்து போடுங்க. போட்டுட்டு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிக்கணும். I feel நீங்கள் இன்னும் எந்த பிளானும் பண்ணாமல் சும்மா இருக்கலாம். மேபி உங்களுடைய இந்த அன்செட்டில் டைம்ஸ் நான் இன்னும் ஒரு செட்டில் ஆகலையே அப்படின்ற ஒரு கவலையில் இருக்கிறீங்களோ அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பட் அப்படி இல்லாமல் அதுக்கான ஒரு பிளானை பண்ணுங்க. ஓகேவா? ஜெமினாய், மிதுனம், ரைட்? அதை பிளான் பண்ணணும் அப்படின்ற ஒரு மெசேஜ் தான் இங்கே கிடைக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு கடகம், கேன்சர். வா, rose, romances in the air. நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்க இல்லை எதிர்பார்க்காத ஏதோ ஒரு லவ் ரிலேஷன்ஷிப் வரலாம். அது நீங்கள் உங்களுக்கு இல்லையே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். மேபி சில பேர் அதெல்லாம் இல்லை, அது உங்களுக்கு அவைலபிள் தான் இருக்குது அப்படின்றத வந்து டிவைன் வந்து தெரியப்படுத்துகிறாங்க. வால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மேபி உங்களுக்கான ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் நீங்கள் இருக்கலாம். இந்த பர்சன் கூட இருக்கலாம். Maybe dealings or relationship with a man with blonde, grey or white hair. அந்த பர்சனுக்கு ஒரு கிரே ஹேர், ஒயிட் ஹேர் இருக்கலாம். மேபி அப்படிப்பட்ட ஒரு மேன் கூட ஒரு ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருக்கலாம். அது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கலாம். ஸோ சரியான ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் யார் இந்த பர்சன் தான் இல்லை, யார் கூட சுற்றி இருக்கவங்க கூட ஒரு சரியான ஒரு புரிதலை ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான அன்பு வந்து உங்களை சுற்றியே இருக்குது, உங்களுக்கான லவ்வுமே உங்களை சுற்றியே இருக்குது அப்படின்றத புரிஞ்சுப்பீங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு லியோ, சிம்மம், right? Boot, increase your efforts if you want to achieve a goals. நீங்கள் இன்னைக்கு உங்களுடைய லட்சியத்தை நிறைவேற்றுறதுக்கு அதிகமான ஒரு உங்களுடைய முயற்சியை வந்து போடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு விர்கோ, கன்னி, vulture, depression, anxiety, worry that someone is against you. So be careful. யாரோ ஒருத்தர் உங்களுக்கு எதிராக வந்து செயல்பட்டுட்டு இருக்கலாம். அவங்க மூலமாக சில கவலைகள், வருத்தங்கள் ஏற்படலாம். You should be careful அப்படின்றது தான் இங்கே கிடைக்குது. News of a birth or a new business opportunity. Maybe உங்களுக்கு சில பேருக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு, அதை பற்றி அது ரிலேட்டடான ஒரு நியூஸ் வரலாம். அண்டு சில பேர் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி இதுக்கெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனால் இதுக்கு ரிலேட்டடாக யாரோ சம்ஒன் is உங்களுக்கு எதிராக ஏதோ பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு மேன் அப்படின்னு வருது இருக்கலாம், right? You should be careful about this man. பாருங்க, திருப்பியும் அதான் வந்து நமக்கு someone working against you behind your back. So Virgo கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களை சுற்றி இருக்கிற ஒரு பர்சன் வந்து உங்களுக்கு எதிராக வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லார்கிட்டேயும் ஷேர் பண்ணும்போது பார்த்து ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கிட்டேயும் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க வேண்டாம். நெக்ஸ்ட்டு துலாம், Libra.
Libra, sun, wow, happiness and wellbeing, new beginning, new job வரலாம், ப்ரமோஷன் வரலாம், அண்டு கன்சீவ் ரிலேட்டடாக குட் நியூஸ் வரலாம். அண்ட் எல்லா விதமான ஹாப்பினஸும் இன்னைக்கு உங்களுக்கான ஒரு ஹாப்பினஸ் இருக்கிறத பார்க்க முடியுது. One more card. Doing something risky, taking a chance. ஏதோ ஒரு விஷயத்த செய்யலாமா செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சு பயந்துட்டே இருக்கிறீங்களா அப்படின்னா நீங்கள் செய்யலாம் அப்படின்ற ஒரு தெளிவு கூட உங்களுக்கு கிடைக்கும். யாரையும் பார்த்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. உங்களுடைய பலம் நம்புங்க, உங்களுடைய பலத்தை வந்து காட்ட வைங்க. ஓகேவா? ஸோ அந்த ஒரு கிளாரிட்டியும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்களோ அதில் ஒரு பிரைட்டாக நீங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்கார்பியோ, விருச்சிகம், protected from negative forces beyond your control. உங்களை மீறி உங்களுக்கு எதிராக போயிட்டு இருக்கிற விஷயங்கள்ல இருந்து நீங்கள் பாதுகாக்கப்படுவீங்க. ஓகேவா? ஸோ கொஞ்சம் அதெல்லாமே உங்களுக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கலாம். எனிஹோ கேர்ஃபுல்லாக வந்து இருக்க வேண்டிய ஒரு நாளாக நினைக்கிறேன். Seek out information that will help you. சரி, ஸோ உங்களுக்கு தேவையான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றின ஒரு தேடல் உங்கள்கிட்ட இருக்கலாம். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கலாம். இல்லை நீங்கள் அதை நோக்கி ஒரு தேடல் அதை நோக்கி நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய முயற்சியை போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு சாகிட்டாரியஸ், தனுசு, லைன், டைம் டு ஆக்ட். சும்மா உட்காந்துட்டு இருக்கிறீங்களா? எழுந்துறீங்க, எழுந்து போய் வேலையை பாருங்க. ஓகேவா? ஸோ தனுசு ராசிக்காரர்கள் உங்கள் ரொம்ப உங்களுடைய உழைப்பு போட வேண்டிய ஒரு நேரம். Fan, romance, celebration, party, wow. So that நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா விதமான ஹாப்பினஸும் வரக்கூடிய ஒரு காலம் அப்படின்றத தான் பார்க்க முடியுது. மேபி நீங்கள் இப்போ வந்து ஒரு முடிவெடுக்க முடியாமல் ஏதோ ஒரு குழப்பத்தில் இருக்கலாம். பட் அதிலிருந்து விடுபட்டு ஒரு ஆக்ஷன் எடுங்க, ஒரு முடிவு எடுங்க. ஸோ that உங்களுக்கான ஒரு செலப்ரேஷன் எடுப்பீங்க இன்னைக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ அது மூலமாக ஒரு செலப்ரேஷன், ஒரு லவ் ரிலேஷன்ஷிப், ஒரு பார்ட்டி, இதெல்லாம் வந்து அட்டன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் கேப்ரிகான், மகரம், bear, danger especially in money matters. You should be careful. உங்களோட மணியை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனிங்க. ஓகே, நிறைய கார்ட்ஸ் வருது உங்களுக்கு. ஹாப்பினஸ், சந்தோஷமும் இருக்குது. அண்ட் எக்ஸைட்டிங் ஈவெண்ட், ஆச்சரியப்படக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் இருக்க போகுது. Rainbow, wow. The most difficult part of situation is over. Money ரிலேட்டடாக ஏதாவது ப்ராப்ளம்ஸ் போயிட்டு இருந்தால் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருது. ஒரு ஹாப்பியாக இருக்க மாதிரியான ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க இருக்குது. Anyhow be careful with your money. Okay, கவனமாகவும் இருங்க. ரைட். அண்ட் கும்பம், ஆகஸ்ட் மந்த் உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான மந்த்தாக இருக்கலாம். Bird flying, news is on the way. உங்களுக்கு ஏதோ அது ரிலேட்டடாக ஒரு மெசேஜும் வருது இன்னைக்கு. டீலிங் வித் யங்கர் மேன், உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு யங்கர் மேனோட உங்களுக்கு ஒரு டீல், ஒரு பழக்கம் போய்கிட்டு இருக்கலாம். அது என்ன வேணாலும் இருக்கலாம். ஓகே, மேபி ஸோ இல்லை அப்படி ஒரு பர்சனோடைய ஒரு அப்படி ஒரு பர்சனை நீங்கள் மீட் பண்ணலாம். ஆர் அதர்வைஸ் அந்த பர்சன் மூலமாக உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. Pay attention to your finances. So உங்களுடைய பொருளாதார விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓகேவா? எவ்வளோ வருமானம் வருது, எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, அதெல்லாம் கொஞ்சம் கவனிங்க. அட் the same time ஒரு யங் மேன் காட்டுது, மேபி சில பேருக்கு இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அப்படியே யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்கள்ட்டையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. யங்கர் விமனும் காட்டுது. ஸோ 2% உங்களை சுற்றி டீல் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா you should be careful. Otherwise அவங்க மூலமாக சில மெசேஜஸ் உங்களுக்கு வரலாம். அதையுமே வந்து உடனே நம்பணும்னு அவசியம் இல்லை, அதையுமே யோசித்து செயல்படுங்க. ஓகேவா? And Pisces the last one, Meenam, boat, money or property through an inheritance, winning or windfall. So somewhat உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரலாம், எக்ஸ்ட்ரா மணி வரலாம், மணி ரிலேட்டடான ஒரு வரவு வந்து உங்களுக்கு இருக்குது. செலிப்ரேஷன், வாவ், ஸோ என்ஜாய் பண்ண போகிறீங்க. ரெகக்னேஷன், ரிவார்ட் ஃபார் மெரிட், நீங்கள் போட்ட உழைப்புக்கான ஒரு பலன் வந்து இருக்க போகுது, ப்ராஃபிட் இருக்க போகுது. வாவ், லவ் ஆல்சோ பார்க்க முடியுது. சம் நியூ லவ் கூட வரலாம். ஓகே, இல்லை நீங்கள் விரும்புகிற ஒரு விஷயம் வந்து ஏற்றுக்கொள்ளப்படலாம். Right, so that's it. So thank you for வாட்சிங். Have a good day. I'll meet you in my next video. Take care. Bye bye.